இந்த ஹதீஸ் எப்பவுமே ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். சகோதரர்கள் சகோதரிகளுடன் வாழுகின்ற நேரத்தில் ஷைத்தானுடைய பேச்சு கேட்கக்கூடாது, ஷைத்தான் நம்மை தவறு செய்வதற்கு ஆளாக்க கூடாது என்றால் இந்த ஹதீஸ் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். சகோதர சகோதரிகளுடன் அவங்களுக்கும் நல்ல அவங்களும் நல்லதாக வாழணும், நாமும் நல்லதாக வாழணும். அவங்க கூட நாம காம்படிஷன் பண்ணக்கூடாது, அவங்க கூட நமக்கு பொறாமை வரக்கூடாது. எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்றால், சஹாபா பெருமக்கள் நபிமார்கள் எப்படி இருந்தாங்கன்னு சொன்னா, நமக்கு அல்லாஹ் நல்ல நிலைமை கொடுத்துட்டான், நம்ம நல்லா படிச்சுட்டோம், நல்ல பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கோம், நல்ல பொசிஷன்ல இருக்கிறோம். அந்த நேரத்துல நம்முடைய சகோதரை நாம் மட்டம் தட்டக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில ஜும்மாக்களாக நாம் தொடர்ந்து உரிமைகளை பற்றி பேசி வருகின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் எவ்வாறு தன்னுடைய சகோதர சகோதரிகளுடன் வாழ வேண்டும் என்பதை பார்ப்போம். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்த அருள்களில் ஒரு பெரிய அருள் என்னவென்றால் சகோதர சகோதரிகள். அவர்களுடன் நாம் அல்லாஹ்வும் அவனுடைய தூதர் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்களோ அவ்வாறு வாழ்ந்தால் அல்ஹம்துலில்லா நம்முடைய மூத்த சகோதரர் நம்முடைய தந்தையாக மாறுகின்றார். நம்முடைய மூத்த சகோதரி நமக்கு ஒரு தாயாக இருக்கின்றாள். நம்முடைய சிறிய தம்பி நமக்கு மகனாக இருக்கிறார். நம்முடைய தங்கச்சி நமக்கு மகளாக இருக்கின்றாள். அல்லாஹ்வும் அவனுடைய தூதர் சொன்னபடி நாம் நடந்து கொள்ளவில்லை என்றால் ஷைத்தானுக்கு நாம் வழி கொடுத்துருவோம். ஷைத்தான் என்ன செய்வான்? முதல் சகோதர சகோதர சகோதரர்கள் ஹாபில் ஹாபில், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இரு சகோதரர்கள். ஹாபில் ஆதம் அலை அலைஹிஸ்ஸலாமுடைய பேச்சை கேட்டான். தன்னுடைய சகோதரர் கொலை செய்கின்ற வரை திருப்பி அவன் தாக்கவில்லை, ஷஹீத் ஆயிட்டார். ஆனா அந்த ஹாபில் தந்தையுடைய பேச்சு கேட்கல. தந்தையுடைய பேச்சுக்கு மாறு செய்த உடனே அந்த இடத்துல ஷைத்தான் வந்துருவான். ஷைத்தானுக்கு நம்ம வழி கொடுத்துட்டோம்னு சொன்னா ஷைத்தான் நமக்கு வந்து ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக வாழுவதற்கு விடமாட்டான். ஆகையால் இந்த சகோதர சகோதரிகளுக்கு ஒரு பிரச்சனையாக ஒரு முசீபத்தாக நாம பார்க்கின்றோம் என்றால் நாம் ஷைத்தானுடைய சிந்தனையில் இருக்கின்றோம். ஒரு மோமினுக்கு சகோதர சகோதரிகள் வந்து ஒரு பாரமாகவோ ஒரு முசீபத்தாகவோ ஒரு பிரச்சனையாகவோ இருக்க மாட்டார்கள். மாறாக சகோதர சகோதரிகளுக்கு பார்த்தால்தான் ஒரு மோமினுக்கு நிம்மதி கிடைக்கும்.
அப்போ எவ்வா எவ்வாறு வாழ வேண்டுங்க? இந்த ஒரு ஹதீஸ் புகாரிலையும் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த ஹதீஸ் எப்பவுமே ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். சகோதரர்கள் சகோதரிகளுடன் வாழுகின்ற நேரத்தில் ஷைத்தானுடைய பேச்சு கேட்கக்கூடாது, ஷைத்தான் நம்மை தவறு செய்வதற்கு ஆளாக்க கூடாது என்றால் இந்த ஹதீஸ் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஹதீஸ் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. உங்களில் யாரும் தமக்கு விரும் விரும்புகின்றவற்றை தன்னுடைய சகோதரருக்கும் விரும்பாதவரை உண்மையான மோமினாக ஆக முடியாது. நாம உண்மையான மோமின் என்று தர்ஜமா செய்யறோம், அர்த்தம் வைக்கிறோம். ஆனா ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன? மோமின் ஆக முடியாது. அப்போ என்ன தெரிஞ்சிச்சு? நான் ஒரு உண்மையான மோமின் என்றால் எனக்காக எது விரும்புகின்றேனோ அது என்னுடைய சகோதரருக்காகவும் நாம் விரும்ப வேண்டும். இது ஞாபகம் வச்சுக்குங்க. இந்த ஒரு சிந்தனை வந்து விட்டால் தானாகவே பொறாமை போய்விடும். பெரிய பிரச்சனை என்ன? ஷைத்தான் எங்க விளையாடுறான்? பொறாமை. எனக்கு கிடைக்கலையே, என் சகோதரருக்கு கிடைச்சிச்சே, அல்லது எனக்கு தான் கிடைக்கணும், என்னுடைய சகோதரருக்கு கிடைக்க கூடாது, இந்த சிந்தனை வந்தால் ஷைத்தானுக்கு நாம வந்து அனுமதி தர்றோம். யாரோடைய விஷயத்துல இந்த மாதிரி நடந்துச்சு? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள், நபியோடைய பிள்ளைகள் ஆயிடுச்சே அவங்க. அவங்க வந்து அவங்களுடைய த தகப்பனார் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுடைய பாட்டனார் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், தகப்பனாருடைய பாட்டனார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இஸ்லாத்தின் மீது இருந்தவர்கள், தௌஹீதின் மீது இருந்தவர்கள், நபியோடைய வளர்ப்புல வளர்ந்தவர்கள், நல்லவர்களாக இருந்து இருப்பார்கள், நம்மை போன்றவர்கள் அல்ல. ஆனா ஒரே ஒரு விஷயம், பொறாமை. அந்த பொறாமை வந்ததின் காரணமாக ஷைத்தான் வந்தா வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாமை கொலை செய்ய வேண்டும் என்று அவங்களை அவர்களிடத்தில் கேட்டான். அவர்கள் கொலை செய்வதற்கு தயாராகி விட்டார்கள். ஆகையினால் பொறாமை வந்தால் இந்த ஹதீஸ் நம்முடைய சிந்தனையில கொண்டு வரணும். எனக்காக நான் எது விரும்புகின்றேனோ அது என்னுடைய சகோதரருக்காகவும் நான் விரும்புகின்றேன். நான் நிம்மதியாக இருக்கணும், என் சகோதரர் கூட நிம்மதியாக இருக்கணும். நான் ஒரு பெரிய வீட்டுல வாழணும், என் சகோதரர் கூட பெரிய வீட்டுல வாழணும். என்னுடைய பிள்ளைகள் வந்து நல்ல மார்க் வாங்கணும், என்னுடைய சகோதரருடைய பிள்ளைகளும் நல்ல மார்க் வாங்கணும். இந்த சிந்தனை வந்து விட்டால் என்ன நடக்கும்? இன்ஷா அல்லாஹ் பிறகு நாம பார்ப்போம். புரியுதாங்க? அப்போ சகோதர சகோதரிகளுடன் அவங்களுக்கும் நல்ல அவங்களும் நல்லதாக வாழணும், நாமும் நல்லதாக வாழணும். அவங்க கூட நாம காம்படிஷன் பண்ணக்கூடாது, அவங்க கூட நமக்கு பொறாமை வரக்கூடாது.
எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்றால், சஹாபா பெருமக்கள் நபிமார்கள் எப்படி இருந்தாங்கன்னு சொன்னா, என்னுடைய அண்ணன் என்னுடைய தம்பி என்னை விட நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு இருந்தது. என்னுடைய சகோதரி, ஒரு சகோதரி இன்னொரு சகோதரியை பார்த்து பொறாமை செய்யக்கூடாது. அல்ஹம்துலில்லா, நான் ஒரு ரெண்டு ஒரு பெட்ரூம் ஹால்ல வாழ்ந்துட்டு இருக்கேன், என்னுடைய சகோதரி ரெண்டு பெட்ரூம் ஹால்ல வாழ்ந்துட்டு இருக்கிறார், அல்ஹம்துலில்லா அவள் நல்லா இருந்தா போதும் எனக்கு, இந்த சிந்தனை வர வேண்டும். சகோதர சகோதரிகளுக்கு மத்தியில பிரச்சனை வரக்கூடாது என்றால் இப்போ வருகின்ற ஹதீஸை கேளுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லைஸ மின்னா மல்லம் யர்ஹம் சகீரனா வலம் யுவக்கிர் கபீரனா. நம்மில் சார்ந்தவன் அல்ல, முஸ்லிம் இல்ல, யாரு யார் வயதில் மூத்தவரை கண்ணியம் செய்யவில்லையோ, மேலும் தன்னை விட சிறுவர்களை கருணை காட்டவில்லையோ அவர் மோமின் ஆக மாட்டார். அப்போ அண்ணனுக்கு நான் கண்ணியம் செய்ய வேண்டும், தம்பிக்கு நான் கருணை காட்ட வேண்டும். கருணை காட்ட வேண்டும் என்றால் என்னங்க, நம்முடைய பொருள் அவங்க எடுத்துட்டாங்கன்னா விட்டு கொடுத்துடணும். இதானே கருணை. நம்மள்ட்ட ஏதாவது கேட்டா கொடுத்துடணும். வண்டி வேணும், ஆ எடுத்துட்டு போப்பா, நான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுக்கிறேன், நீ முதல்ல சாப்பிட்டுக்கோப்பா, எனக்கு ரெண்டு வடை போதும், நீ நாலு வடை சாப்பிட்டுக்கோ. ஒரு அண்ணன் எப்படி இருக்கணும்னு சொன்னா விட்டு கொடுக்கணும். ஒரு தம்பி எப்படி இருக்கணும்னு சொன்னா அண்ணனுக்கு கண்ணியம் செய்யணும். இதே போலதான் தங்கச்சி, தக்கா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல மூன்று சகோதரர்கள் வந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட பேசணும்னு சொல்லி. அதுல சிறியவர், சின்னவர் வந்து நல்லா பேசுவார். பேசுறதுக்கு உட்கார்ந்த உடனே அந்த வயசுல சிறியவர் வந்து சின்னவர் வந்து அவர் பேசுறதுக்கு ஆரம்பிச்சார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இதுல வயசுல பெரியவர் யாரு? அவரு. அப்ப நீங்க ஏன் பேசுறீங்க? சபில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, கப்பிர் அல் குப்ரா, மூத்தவனை மரியாதை செய். யார் மூத்தவன் இருக்கிறாரோ ஒரு இடத்துல நம்ம போனா அவர் தான் முதல்ல போகணும், அவர் தான் முதல்ல பேசணும். சரி, நமக்கு தான் பேச தெரியுது, அவருக்கு இங்கிலீஷ் தெரியல சொன்னா அவருடைய அனுமதி வாங்கி நாம பேசணும். இதாங்க இஸ்லாமிய வழி. இந்த கலாச்சாரத்தை நாம விட்டு அந்த வெஸ்டர்ன் கலாச்சாரத்தை போல அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வந்து ஒரே வயசு மாதிரி வாழ்ந்தா சண்டை தான் நடக்கும். அப்போ சிறியவர்கள் பெரியவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், பெரியவர்கள் சிறியர் சிறியவர்கள் மீது கருணை காட்ட வேண்டும் என்றால் அவர்களுக்காக என்ன செய்யணும்? விட்டு கொடுக்கணும். அப்போ யாகூப் வந்து வீட்டுல மூத்தவர். இப்போ யாகூப் வந்து என்னுடைய தம்பிங்கெல்லாம் எனக்கு கண்ணியம் படுத்தினாதான் நான் வந்து அவங்க மேல கருணை காட்டுவேன்னு சொல்லி இருக்கக்கூடாது. நான் ஒரு முஸ்லீம், எனக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கருணை காட்ட சொல்லி இருக்கிறார்கள், ஆகையினால் நான் அவர்களுடன் நல்லபடியாக வாழுவேன். அவங்க நல்லபடியாக வாழுகின்றார்களோ இல்லையோ அது என்னுடைய கவலை இல்லை. எனக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ சொல்லி இருக்கிறார்களோ அவ்வாறு நான் வாழ வேண்டும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகள் யாருமே இல்லை. ஆனாலும் நமக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஹுனைனுடைய போருக்கு போர் நடந்துச்சு. முஸ்லிம்கள் வெற்றி பெற்றார்கள். காஃபிர்கள்ல வந்தவர்களை நான் முஸ்லிம்கள் வந்து கைதியாக்கிட்டாங்க. அப்ப அந்த கைதிகளில ஒரு பெண் வர்றாங்க. அவங்களுடைய பேர் என்ன? ஷீமா பின்த் ஹாரிஸ். நல்லா இருக்கா பேரு? பொண்ணுக்கு பேர் வைக்கணும்னு கேக்குறீங்க. ஷீமா பின்து ஹாரிஸ். பார்த்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு தெரிஞ்சிச்சு இவங்க வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சகோதரி என்பது. சகோதரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரி இல்லை, ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறு வயதுல பால் ஊட்டிய தாய் ஹலீமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய மகள் கைதியாக வர்றாங்க. அவர்களை பார்த்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவர்களை கூப்பிட்டு தன்னுடைய போர்வை விரித்து அது மீது உட்கார வைத்து, அது பெரிய மரியாதை. உட்கார்றதுக்கு நம்ம என்ன போடுவோம்? பாய் போடுவோம், அது போடுவோம். தன்னுடைய போர்வை விரித்து அவர் உட்கார்ந்ததற்கு பிறகு அவங்களுக்கு கண்ணியப்படுத்தினதுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன் அஹ்பப்தி ஃபஅஹீமி இந்தி முஹப்பபத்தன் முகர்ரமா, நீ விரும்பினால் என்னுடன் இரு, பிரியமுள்ளவளாகவும் கண்ணியமாக என் கூட இரு. வைன் அஹ்பப்தி, இல்லை நீ விரும்பினால் உனக்கு எது தேவையோ அது நான் கொடுத்து நான் உனக்கு உன்னுடைய வீட்டுக்கு திரும்பி அனுப்பி விடுகின்றேன். ஃபகாலத், அப்போ அவங்க சொன்னாங்க, எனக்கு தேவையான பொருள்களை கொடுங்க யா ரசூலல்லா. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தேவையான பொருள்களை கொடுத்து கண்ணியமாக அனுப்பி வைத்தார்கள். கூட பிறந்த சகோதரி அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்களா, எனக்காக என்ன செஞ்சுட்டாங்க? கூட இல்ல, பால் குடிக்கிற காலத்துல கூட இருந்தாங்க ரெண்டு வருஷம், அது பிறகு வந்துட்டாங்க. இப்போ வயதாயிடுச்சு, அறுபது வயசு ஐம்பத்தி எட்டு வயசுக்கு பிறகு சந்திக்கிறாங்க. எந்த ஒரு தொடர்பும் இல்லை. அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக உலக ரீதியாக எதுவுமே செய்யவில்லை. இருந்தாலும் பால் ஊட்டிய தாயுடைய மகள் என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கண்ணியம் செய்தார்கள். நம்முடைய அண்ணனை நாம் எப்படி கண்ணியம் செய்ய வேண்டும்? தந்தைக்கு பிறகு அண்ணனுடைய அந்தஸ்து. அக்காவை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும்? தாய் போல. தம்பியை எப்படி நேசிக்க வேண்டும்? தன்னுடைய பிள்ளையை போல பார்க்க வேண்டும். தங்கச்சியை எப்படி நாம நேசிக்க வேண்டும்? தன்னுடைய மகளாக பார்க்க வேண்டும். இந்த பாடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு விஷயத்துல இந்த நேரத்துல எப்படி இருக்க வேண்டும், இந்த நேரத்துல எப்படி இருக்க வேண்டும் சொல்லல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாக சொல்லிவிட்டார்கள், சிறுவர்கள் மீது கருணை காட்ட வேண்டும், பெரியவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் சொல்லிட்டாங்க. அந்த ரெண்டு லைன், அந்த ரெண்டு லைன்ல இருந்து சஹாபா புரிஞ்சு கொள்றது என்னன்னு தெரியுமா? இப்ப பாருங்க, ஜாபிர் பின் அப்துல்லா பெரிய சஹாபி, அன்சார் சஹாபி, புகாரி முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்.
அவங்க வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலல்லாஹ், நான் திருமணம் முடிக்கிறேன், அனுமதி இருக்கா? ஒரு கண்ணியமாக அனுமதி கேட்டாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் நடந்துச்சு. இப்போ வந்து சொல்றாங்க, மெசேஜ் சொல்றாங்க, நான் திருமணம் முடிச்சுக்கிட்டேன். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஹல் தஸவ்வஜ்த பிக்ரன் அம் சய்யிபன், கன்னி பெண்ணை திருமணம் முடித்தியா அல்லது விதவியை திருமணம் முடித்தியா என்று கேட்டார்கள். அப்போ அவங்க சொன்னாங்க, முன்பே திருமணம் ஆன விதவியை நான் திருமணம் முடித்தேன். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஒவ்வொரு வார்த்தையும் கேளுங்க. ஹல் தஸவ் ஹல் லா தஸவ்வஜ்த பிக்ரா துலாஇபுஹா வ துலாஇபுகா, ஏன் கன்னி பெண்ணை நீ திருமணம் முடிக்கல? கன்னி பெண்ணை திருமணம் முடித்திருந்தா நீ அவளுடன் விளையாடுவாய், அவள் உன்னுடன் விளையாடுவாள். அப்போ மனைவியுடன் நாம் எப்படி இருக்க வேண்டும்? டீச்சர் மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம செய்யற பெரிய தவறு என்ன தெரியுமா? கணவன் வந்து டீச்சரா மாறுறார். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியுடன் விளையாட வேண்டும். அப்போ அவர் சொல்றாரு, யா ரசூலல்லாஹ் உஸ்துஷ்ஹிதா வாலிதி, என்னுடைய தந்தை போர்ல ஷஹீத் ஆயிட்டாரு. வலியா அஹவாத்துன் சிகாருன், எனக்கு சிறிய தங்கச்சிங்க இருக்காங்க. ஃபகரிஹ்து அன் தஸவ்வஜா மிஸ்லஹுன்னா, அவங்க வயதுள்ள ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறது நான் விரும்பவில்லை. ஏன்? அந் அவங்களுக்கு ஒழுக்கம் படுத்த வேண்டும், அவங்களுக்கு பாதுகாக்க வேண்டும், அவங்களுக்கு தவறு செய்யாம பார்க்கணும்னு சொன்னா ஒரு வயசு வந்த பெண் இருந்தாதான் அது பார்க்க முடியும். அவங்க வயசு உள்ள பெண்ணை நான் கொண்டு வந்துட்டேன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து பராமரிப்பு சரியா நடக்காது. தன்னுடைய சகோதரிகளுக்கு பராமரிப்பு செய்வதற்காக திருமணம் முடிக்கிறார் சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த மனைவியோட உரிமை சரியாக தந்துருவாரு. ஆனா வயசான ஒரு பெண் வந்தால் அந்த சின்ன பொண்ணுங்களை வந்து கரெக்டா பாத்துக்குவாங்கல்ல. இது கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பாராட்டினார்கள். இது ஒரு சகோதரர் தன்னுடைய சகோதரிகளுக்காக செய்கின்ற தியாகம். புரியுதாங்க? எப்பவுமே மார்க்கத்துல வந்து நான் விரும்புவதை போல மார்க்கம் வரணும்னு சொல்லி நினைக்க கூடாது. மார்க்கத்துல எப்படி இருக்கிறதோ அப்படி நாம மாறிடணும். நமக்கு நமக்கு தோதுவாக மார்க்கத்தை மாற்ற விரும்பக்கூடாது. மார்க்கம் எப்படி இருக்கிறதோ அப்படி நாம மாறணும். மார்க்கத்தை போல நாம மாற வேண்டும் என்று விரும்பினால் ஒரு நேரத்துல ஒரு நாள்ல அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து மாற்றங்களை நாம் செய்ய வேண்டியதாக இருக்கும். இப்போ நான் ஆரம்பத்துல சொன்னேன், சகோதர சகோதரிகள் வந்து அல்லாஹ்வும் அவனுடைய தூதர் சொன்னபடி வாழ்ந்தால் எப்படி இருப்பாங்க தெரியுமா? தன்னை விட தன்னுடைய சகோதர் தன்னுடைய சகோதரி நல்ல முறையில வாழ வேண்டும் என்ற ஆசை வந்துடும். அவனா உண்மையான மோமின். அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரியை பற்றி குரானில் சொல்லுகின்றான். தெரியும் இல்ல அந்த வரலாறு? ஃபிரௌன், அந்த ஆட்சி செய்து கொண்டிருந்தவன் ஃபிரௌன். ஃபிரௌன் கட்டளையிட்டான், பனி இஸ்ராயில பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைங்களையும் கொலை செஞ்சிருங்கன்னு சொல்லி. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்துட்டாங்க. அப்போ அவங்களுடைய தாய் ஒரு பெட்டியில வைத்து கடல்ல போட்டாங்க. பெட்டி போகுது. அப்போ தாய் வந்து யாருக்கும் தெரியக்கூடாது இது. அப்போ தாய் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய மூத்த சகோதரி அக்காவை சொல்றாங்க, மா இந்த பெட்டியுடன் நீ போ, பெட்டி எங்கே போகுது அங்கே நீ போ, போய் பாரு, குழந்தைக்கு ஏதாவது தீங்கு நடக்கக்கூடாது என்பதற்காக. தேர்ந்து எடுத்தது யாருக்கு? சகோதரியை. அப்போ சகோதரியுடன் நாம் நல்ல முறையில உறவு வைத்து கொண்டால் அந்த சகோதரி தன்னுடைய உயிர் கொடுத்து நமக்கு காப்பாற்றும். ஃபிரௌன் கிட்ட போயிடுச்சு அந்த சகோதரி, போயிட்டாங்க. போயிட்டு அப்புறமா நடந்தது வேற விஷயம். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஜென்ரலா ஒரு நல்ல சகோ ஒரு சகோதர சகோதரி வாழ்க்கையில இருக்கிறது பெரிய பாக்கியம். யார் லோன் கிட், தமிழ்ல என்ன சொல்லுவாங்க, தனி குழந்தை, சகோதரும் இல்லை சகோதரியும் இல்லை. அந்த லோன் கிட்ட போய் கேளுங்க, சகோதர சகோதரியோட வேல்யூ என்ன. அதுலயும் சாலிஹான சகோதரர் கூட இருந்தா, நல்ல சகோதரர் கூட இருந்தா அது பெரிய பாக்கியம். அப்போ நம்முடன் நல்ல சகோதரர் இருக்க வேண்டும் என்றால் நாம என்ன செய்யணும்? அவங்களுக்கு நாம தர்பியத் செய்யணும். அவன் தவறு செய்தா எப்படியாவது போப்பான்னு சொல்லி பா விடக்கூடாது. முடிந்த அளவுக்கு அவன் மனம் புடு புண்படுத்தாம அவனுக்கு திருத்துறதுக்கு நாம முயற்சி செய்யணும். எத்தனையோ அண்ணன்கள் இருக்கிறாங்க, தன்னுடைய சொந்த முயற்சியால் கையை விட்டு போன தம்பிங்களை எல்லாம் காப்பாற்றி இருக்கிறார்கள். குடிப்பழக்கம் வந்த தம்பி, போதை பழக்கம் வந்த தம்பி, சினிமாவிலே வாழ்க்கை வாழ்ந்த தம்பிகளை எல்லாம் தன்னுடைய கருணையை கொண்டு, தன்னுடைய பாசத்தை கொண்டு, தன்னுடைய முயற்சிகளை கொண்டு அவர்களுக்கு நல்ல பாதையில கொண்டு வந்திருக்கிறாங்க. அவ்வாறு நமக்கு நல்ல சகோதரர் கிடைத்தால் அது பெரிய பாக்கியம். மூசா அலைஹிஸ்ஸலாம் பாருங்க, அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு நபித்துவத்தை தந்தான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் தாலா சொல்கின்றான், போங்க போய் ஃபிரௌன் கிட்ட போய் பேசுங்க, ஃபிரௌனுக்கு போய் சொல்லுங்க நீ பண்றதெல்லாம் தவறு. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்னுடன் என்னுடைய சகோதரர் ஹாரூனுக்கும் நபித்துவம் தன் தருவாயாக என்று அல்லாஹ் இடத்துல கேட்டாங்க. புரியுதாங்க? இன்னொரு விஷயம் ஆரம்பத்துல நான் சொன்னேன், ஒரு உண்மையான மோமின் தன்னுடைய சகோதரருடன் பொறாமை செய்ய மாட்டாரு. மாறாக தன்னுடைய சகோதரர்கள் சகோதர சகோதரிகளின் இடத்தில் இருக்கின்ற திறமைகளை பார்த்து அவர் வந்து பெருமை அடைவார். ஆஹ் என்னுடைய அண்ணங்க, என்னுடைய அண்ணன் அந்த அந்த பள்ளிவாசல்ல பயான் பண்றவர் என்னுடைய அண்ணங்க, என் தம்பி அவன் வந்து பெரிய டாக்டரு. அப்போ ஷைத்தானுக்கு வழி கொடுக்க கூடாது என்றால் அவர்களுடைய திறமைகளை பார்த்து நாம் நம்முடைய திறமைகளாக அதை நாம் உணர வேண்டும். புரியுதாங்க? அதே சமயத்துல நமக்கு அல்லாஹ் நல்ல நிலைமை கொடுத்துட்டான், நம்ம நல்லா படிச்சுட்டோம், நல்ல பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கோம், நல்ல பொசிஷன்ல இருக்கிறோம். அந்த நேரத்துல நம்முடைய சகோதரை நாம் மட்டம் தட்டக்கூடாது. உபதேசம் செய்யறேன் உபதேசம் செய்யறேன் உபதேசம் செய்யறேன்னு சொல்லிட்டு மட்டம் தட்டக்கூடாது. அதனால ஷைத்தானுக்கு வழி கிடைக்கும். என்னுடைய அண்ணன் ரெண்டு தடவை நான் வந்து சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கல, குரான் மனப்பாடம் பண்றதுக்கு போயிட்டேன். ஸ்கூலுக்கு வந்தா கஷ்டமா இருந்துச்சு. அப்போ ஆசிரியர் கூப்பிட்டு அண்ணனை கூப்பிட்டாரு. அப்பா ஆஃபீஸ்ல இருந்தாங்க. அண்ணன் வந்தாரு. என்னப்பா உன் தம்பி ஒரு மார்க் வாங்கியிருக்கான். எத்தனை மார்க் வாங்கியிருக்கேன்? ஒரு மார்க். அதே சுயநலவாதி இருந்தா என்ன சொல்லியிருப்பார்? இவனுக்கு புத்தியே இல்லைங்க, படிக்கிறது இல்லைங்க, நேரத்தை வேஸ்ட் ஆக்குறான், இப்படிதானே சொல்லியிருப்பார். என் அண்ணன் என்ன சொன்னார் தெரியுமா? எங்க வீட்டுல அவன் தான் ரொம்ப இன்டெலிஜென்ட், ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும், அதுக்காக தான் ஒரு மார்க் வாங்கியிருக்கான், இல்லைன்னா அவன் மாதிரி யாருமே படிக்க மாட்டாங்க. அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அல்ஹம்துலில்லாஹ், அவர் சொன்னதை போல என்னுடைய வாழ்க்கை மாறிவிட்டது. இன்னொரு தடவை ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வாங்குறதுக்கு வந்தாரு. அப்போ ஆசிரியர் சொல்றாரு, அவர் டாப்பர் அவரு, என்னப்பா உன் தம்பி வந்து உன்ன மாதிரி டாப் இல்லையே. அப்போ என்ன சொன்னார் தெரியுமா? என் தம்பி என்னை விட அதிகமாக படிக்கக்கூடியவன், என்னை விட அதிகமாக ஆற்றல் உள்ளவன். இப்படிதான் அவரை வந்து நாம கையை கொடுக்கணுமே தவிர அவங்களை மட்டம் தட்டக்கூடாது. நீ வேஸ்ட்டு, நீ திருந்த மாட்ட சொல்லக்கூடாது. ஏன்பா என்னை விட நீ நிறைய திறமை உள்ளவனாயிச்சே, நீ இன்னும் முன்னேறலாமே, இந்த வார்த்தை சொல்ல வேண்டும். புரியுதாங்க? இப்படி சொல்கின்ற காரணத்தில்தான் பொறாமை வருது. அநேகமா நம்ம நல்ல லெவல்ல வந்த உடனே அவங்களை அடிமையாக பார்க்கிறது, அவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கிறது, தேவையில்லாம அட்வைஸ் கொடுக்காதீங்க. பெரும்பாலான நேரங்களில் சூழ்நிலையின் காரணமாக சில பேர் வந்து ஏழையா இருப்பாங்க. வாய்ப்புகள் கிடைத்ததின் காரணமாக சிலர் வந்து நல்ல பதவியில இருப்பாங்க. ஆகையினால் சகோதர சகோதரிகளுக்கு எப்பவுமே மட்டம் தட்டுற பழக்கம் இருக்கக்கூடாது. மேலும் அவர்களுடைய அவங்க அவர்களுக்கு நல்லதாக நடக்க வேண்டும் என்ற ஆசை இருக்க வேண்டும். வலீத் பின் வலீத் ரதியல்லாஹு தாலா அன்ஹு, ஹாலித் பின் வலீத் ரதியல்லாஹு தாலா அன்ஹுடைய சகோதரர்.
முஸ்லீம் ஆயிட்டார். பதர் போருக்கு பிறகு முஸ்லீம் ஆயிட்டாரு. பதர் போருக்கு முன்பே அவருடைய உள்ளத்திலே இஸ்லாம் வந்து விட்டது. பதர் போருக்கு பிறகு எல்லாத்துக்கும் முன்னாலே நான் முஸ்லீம் ஆயிட்டேன்னு சொன்னாரு. ஹாலித் பின் வலீத் எப்போ முஸ்லீம் ஆனாரு? ஆறு வருடங்களுக்கு பிறகு, அஞ்சு வருடங்களுக்கு பிறகு முஸ்லீம் ஆனாரு. முஸ்லீம் ஆறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ரா செய்தார்கள். உம்ரா செய்த பொழுது மக்காக்கு வந்து இருந்தாங்க. அப்போ வலீத் பின் வலீத் தேடுறார், ஹாலித் பின் வலீத் எங்கே இருக்கிறார் சொல்லி கிடைக்கல. அப்போ ஒரு கடிதம் எழுதி கொடுக்கிற அனுப்புறாரு. கடிதத்துல என்ன இருக்கு? தம்பி, என்னை விட நீ வந்து நல்லவன், உண்மையை விரும்புகின்றவன், சத்தியத்தை நேசிக்கின்றவன். எனக்கு இஸ்லாம் புரிஞ்சிச்சு, உனக்கு ஏன்பா இஸ்லாம் புரியல சொல்லி அந்த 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 ஒரு இன்ச் நேரம் எனக்கு அனுமதிக்கவில்லை. அழகான முறையில சொன்னார்கள். அந்த ஒரு கடிதத்தை படித்ததற்கு பிறகு ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலாவுடைய உள்ளத்துல முஸ்லீம் ஆக வேண்டும் என்ற ஆசை வந்து விட்டது. உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய சகோதரர் ஜைத் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முதல்ல முஸ்லீம் ஆனவர். முஸ்லீம் ஆனதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முஸ்லீம் ஆகல, இஸ்லாத்துக்கு எதிராக பேசுறாரு. அப்போ ஜைத் பின் ஹத்தாப் சொல்ற விஷயம் என்ன? ஜைத் பின் ஹத்தாப் சொல்லுவாரு, தம்பி, நீ எப்பவுமே நீதியுடன் தானே இருப்பாய், இந்த இஸ்லாத்துடைய விஷயத்துல கூட நீ ஏன் நீதியை நீதியுடன் நடந் நடக்கவில்லை, நீதியை ஏன் விட்டுற சொல்லிட்டே இருந்தாரு. அப்புறமா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முஸ்லீம் ஆயிட்டார். மூத்த முஸ்லீம், முதல்ல முஸ்லீம் ஆனவர் யாரு? ஜைத் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பிறகு முஸ்லீம் ஆனார்கள். ஆனால் முன்னேறிட்டார், அமீருல் மூமினின் ஆயிட்டார், அல்லது பெரிய பதவி கிடைச்சிச்சு அவருக்கு. ஆனா ஜைத் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு ஒருபோதும் பொறாமை வரல. மாறாக அவர் சொல்லுவாரு, உமர் என்னுடைய தம்பி, உமருடைய தக்வா என்ன அதிகமான தக்வா, உமரை போல என்னுடைய தக்வா இல்ல. அவரு ஒரு போர்ல ஷஹீத் ஆயிட்டார். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மதீனால இருக்கிறாங்க. போருக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய மகன் அப்துல்லா இப்னு உமரும் போயிருக்கிறாரு, சகோதரர் ஜைத் பின் ஹத்தாபும் போயிருக்கிறாரு. சகோதரர் ஷஹீத் ஆயிட்டார். போர்ல போர் முடிந்து எல்லாமே திரும்பி வந்துட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய மகனிடத்துல கேட்கிறாங்க, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்ட்ட, மா சனா ஜைத், ஜைத் என்ன செஞ்சாரு? அவர் சொன்னார், ஜைத் சித்தப்பா ஷஹீத் ஆயிட்டாரு. அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
நீ ஏன் ஷஹீத் ஆகல அவர் ஷஹீத் ஆவதற்கு முன்னால்? உன்னுடைய வாழ்க்கையின் மீது நீ விளையாடி அவரை காப்பாற்ற வேண்டும் அல்லவா? அப்போ அவர் பதில் சொன்னாரு, அப்பா அவரும் ஷஹாதத்து கேட்டார், அல்லாஹ்வுடைய பாதையில மரணிக்கணும் என்று துவா கேட்டார். நானும் அல்லாஹ்வுடைய பாதையில மரணிக்கணும் என்று துவா கேட்டேன். அல்லாஹ் அவருடைய துவா ஏற்றுக்கொண்டான், என்னுடைய துவா ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுல என்ன என்னுடைய தவறு என்ன இருக்கு பாருங்க. வாழ்நாள் முழுவதும் ஜைத் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லிட்டு இருந்தார், என்னுடைய தம்பி என்னை விட பெரியவன், என்னுடைய தம்பியுடைய தக்வா என் தக்வாவை விட பெரியவன், என் தம்பியோடைய புத்தி என்னுடைய புத்தியை விட, அறிவு என்னுடைய அறிவை விட அதிகமானது என்று வாழ்க்கை ஃபுல்லா ஜைத் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய தம்பியை பாராட்டினார். அவர் வஃபாத் ஷஹீதானதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், யா ஜைத் சபக்தனி பிஹுஸ்னயைன், இரண்டு நல்ல விஷயங்களில் நீ என்னை முந்திவிட்டாய். ஒரு விஷயம் என்ன? முஸ்லிம் ஆகின்ற விஷயம். முதல்ல முஸ்லிமானவர் யாரு? ஜைத் பின் ஹத்தாப். ஷஹீத் ஆகின்ற விஷயத்திலும் நீதான் முந்திவிட்டாய். அப்போ பாருங்க, சகோதரர்கள் எப்படி இருக்கிறாங்க. நான் என்னோட சகோதரை விட அதிகமாக இருக்கிறேனா என்று பார்க்கிறது இல்ல, எந்த விஷயத்தில என்னுடைய சகோதரர் என்னை விட பெரிய அந்தஸ்தில் இருக்கிறார் அதான் நாம பார்க்க வேண்டும். சொல்றதுக்கு பெரிய நிறைய விஷயங்கள் இருக்கிறது. எது நாம கேட்டோமோ அது மீது அமல் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் கொடுப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.